தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன் டுவெண்டி ஃபோர் டாட் காம்.
வழங்கும் என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு அடிக்கடி வாய்வு வெளியேறுகிறதா? மிகவும் துர்நாற்றத்துடன் உள்ளதா? இவற்றால் உங்கள் மீது உங்களுக்கே எரிச்சல் ஏற்படுகிறதா? முதலில் உங்கள் மீது கோபம் கொள்வதை தவிர்த்து அடிக்கடி வாய்வு வெளியேறுவதற்கான காரணம் என்ன என்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அதற்கு இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் உங்களுக்கு உதவி செய்ய நாம் தயாராக இருக்கின்றோம். சரி, சொல்லுங்களேன் கேட்போம் என்று கேட்கின்றீர்களா? உணவை நன்கு மெல்லாமல் இருப்பது. தற்போதைய அவசர உலகில் உண்ணும் உணவை பலரும் ரசித்து ருசித்து பொறுமையாக மென்று விழுங்கும் பழக்கமே இல்லை. இப்படி உணவை முறையாக மென்று விழுங்காமல் அப்படியே விழுங்கும் போது உடன் அதிகப்படியான காற்றையும் விழுங்கக்கூடும். இதனால் வயிறு உப்புசத்துடன் இருப்பதோடு வாய்வு தொல்லையும் சந்திக்க நேரிடும். ஆகவே எப்போதுமே உணவை பொறுமையாக நன்கு மென்று விழுங்குங்கள். வாய்வு நிறைந்த உணவுகள். பொதுவாக பருப்பு வகைகள், முட்டைகோஸ், காலிஃபிளவர், பிராக்கோலி, நொதிக்க வைத்த உணவுகள் போன்றவை உட்கொண்டால் வயிறு உப்புசம் அடையும். உங்களுக்கு இந்த உணவுகளால் அப்படி ஏற்பட்டால் அவற்றை தவிர்த்து விடுங்கள். சர்க்கரை உணவுகள் மற்றும் பானங்கள். சர்க்கரை நிறைந்த உணவுகள் அல்லது பானங்கள் அளவுக்கு அதிகமாக பருகும் போது வயிற்றில் உள்ள பாக்டீரியாக்கள் உடைக்கப்பட்டு செரிமானத்தின் போது வாயுக்கள் உற்பத்தி செய்யப்பட்டு அவை துர்நாற்றம் மிக்க வாயுவாக வெளியேறுகிறது. ஆகவே இந்த மாதிரியான உணவுப் பொருட்களையும் தவிர்த்துக் கொள்ளுங்கள். புகைப்பிடிக்கும் பழக்கம் உங்களுக்கு இருக்கிறதா? புகைப்பிடிப்பவர்களுக்கு வயிறு ஒருவித உப்புசத்துடன் இருக்கும். ஏனென்றால் புகைப்பிடிப்பதால் அதிகப்படியான காற்றினை உள்ளிழுக்க நேரிட்டு அதனால் வயிற்றில் வாயு தேங்கி துர்நாற்றமிக்க வாயுவாக வருகிறது. புகைப்பிடிப்பதை நிறுத்தினால் இந்த பிரச்சனையை தவிர்க்கலாம். அதிக நார்ச்சத்துள்ள டயட். நார்ச்சத்து அதிகம் நிறைந்த உணவுப் பொருட்களை உண்பது ஆரோக்கியம்தான். ஆனால் அவை உடலினுள் வாயுவை உற்பத்தி செய்கிறது. ஏனென்றால் நார்ச்சத்துக்கள் உள்ள உணவுகள் வயிற்றில் உள்ள பாக்டீரியாக்களால் முழுமையாக செரிமானமாக்காமல் வாயு உற்பத்தி மட்டும் அதிகம் இருக்கும். எனவே வாய்வு தொல்லையை நீங்கள் சந்தித்தால் நார்ச்சத்துள்ள உணவுகளை அதிகம் எடுப்பதையும் சற்று குறைத்துக் கொள்ளுங்கள். எரிச்சல் கொண்ட குடல் நோய். வயிறு உப்புசம் என்பது எரிச்சல் கொண்ட குடல் நோய்க்கான அறிகுறிகளில் ஒன்றுதான். இந்த நோய் இருக்கும் போது உண்ணும் உணவுகள் சரியாக குடலின் வழியே வெளியேறாமல் தாமதமாகி அதன் காரணமாக வயிற்றில் வாய்வு தேக்கத்தை உண்டாக்கும்.
மலச்சிக்கல். குடலில் உள்ள அழுக்கு முறையாக வெளியேற்றப்படாமல் இருந்தால் உடலில் உள்ள கழிவுகள் உடலில் மெதுவாக நகரும் போது அதன் காரணமாக வாய்வு உற்பத்தி செய்யப்பட்டு வயிற்று உப்புசத்தை உண்டாக்கும். இப்படி தேங்கும் வாய்வு ஒரே நேரத்தில் வெளியேறாமல் அவ்வப்போது துர்நாற்றத்துடன் வெளியேறும். ஆகவே மலச்சிக்கல் இருந்தால் அதனை சரி செய்யவும் முயற்சியில் உடனே ஈடுபடுங்கள். இதுவரைக்கும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் வாய்வு வெளியேறுகிறதா, அதுவும் அடிக்கடி துர்நாற்றத்துடன் வெளியேறுகிறதா, அதற்கான காரணம் என்ன என்பது பற்றி உங்களுக்கு சொன்னோம். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் மற்றுமோர் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன் டுவெண்டி ஃபோர் டாட் காம்.